இது ரெண்டியாவத்த உள்ள இருக்கிற ஒரு ஏரியா. அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா சபையும் பல அமைப்புகளை ஒன்றாக சேர்த்து கொண்டு தங்களால் முடியுமான Rescue பணியை தொடர்ந்துட்டு இருக்கிறாங்க. பேருவல, கழுத்துற போன்ற பகுதிகளில் இருந்து போட்ஸை வரவழைச்சு
මක්කල ඉංගලාලාලු.
இவ்வாறான சேவைகளை செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
ඉංගලේ போனோம். அங்கால அவங்க போரு. எங்களே வாரு. ஆ?
ஓ
இதால போயிடுவா. எங்கள போகணும். அந்த வீட்டுக்கு போறேன்னா எப்படி போறது?
අරෙන් කැටි ඉන්නවද?
ரோடு தானே
අර ඉන්න කියන්න මේ සෙට් එක දාලා එන්නම් කියන්න. මේ කට්ටියව දාලා එන්නම්.
ඔව් එන්නම් එන්නම්.
එනවා එනවා.
දාලා තියෙන අදින්න තමයි අපි එනවා තමයි. ඒයි කො ඔව් ඉඳලා ජලි ජලි කොහොම බයි.
මෞලවිය උண்டு. ப்ரோ ஒரு நிமிஷம் கொஞ்சம் முன்னுக்கு ஆக்குங்களே.
வேற தூக்கி வேற தூக்கி.
ஓ இது வெல்லம்பிட்டிய ரெண்டியாவத்த ஏரியா. இன்னமும் இன்னும் ரெண்டாவது ஃப்ளோர்ல மக்கள் இருக்கிறாங்க. சொல்றதை கேட்கறாங்க இல்ல. இன்னொரு பக்கம் கல்வர்களுடைய தொல்லை அதிகமா இருக்குது. இன்னைக்கு காலையிலும் போலீஸ்ல கிட்டத்தட்ட நான்கு பேர் அரெஸ்ட் பண்ணாங்க வெல்லம்பிட்டிய போலீஸ்ல.
මදුරුවෝ කනවා බං එතන.
அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா சபை முடியுமானவரை களத்திலே சேவை செய்யக்கூடிய பலரை ஒன்றாக இணைத்துக் கொண்டு இந்த சேவைகளை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. கழுத்தர, பேருவல, அதே போல இன்னும் பல பகுதிகள் இருந்து இது இப்படியான சேவைகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல கூரை வரைக்கும் மழை தண்ணி வந்திருக்குது. கிட்டத்தட்ட எயிட் டு டென் ஃபீட் வரைக்கும் தண்ணி வந்திருக்கிறது அவதானிக்கக்கூடியதா இருக்குது.
ආටෝනේ එංග දිගින් ඔන්න එං.
செகண்ட் ஃப்ளோர்ல மக்கள் இருக்கிறாங்க. பட் அவங்க வர்றதுக்கு ரெடி இல்லை.
මෙයින් දාලා යන්න මේ අර පස් දෙනා ගන්න සර්.
முடியுமானவரை பல அமைப்புகள் ஒன்றாக இணைந்து சேவைகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
පොඩි බාපෝ.
அதே நேரம் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா சபையினுடைய ஒரு தொலைபேசி இலக்கத்தை நான் இதுல தந்திருக்கிறேன்.
යන්නේ எப்படி கோயில் மே?
நீங்க தாராளமா அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசலாம். உங்களுக்கான சாப்பாடு தேவைகளா இருக்கலாம், உங்களுக்காக Rescue, உங்களை பாதுகாப்பாக மீட்கிற தேவைகளா இருக்கலாம், அத்தனைக்கும்.
අහන්න බලන්න අර අයියගෙන් යන්න පුළුවන්ද කියලා.
எனவே நீங்க தாராளமாக அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா சபையோடு சேர்ந்து அந்த முயற்சிகளை செய்யலாம்.
මොකද කියනවා? හෙලෝ. ඔව් ඕගොල්ලෝ තමයි ගන්න නැත්තේ අපි ගම් වතුරටම ඇවිල්ලා තියෙන්නේ. නෑ වෙල්ලම්පිටි.